மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வள்ளி வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க. உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, அழாதீங்க வள்ளியம்மா, எதுவாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட வந்து இவ்வளோ தூரம் பேசுனது எல்லாமே வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு உண்மை தெரியணுங்கிறதுக்காக தான் தவிர உங்களை வந்து கஷ்டப்படுத்தணுங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ சொன்னது என்னமோ வாஸ்தவம் தான். நான் வந்து 3 பசங்களையுமே ஒன்றா தான் வந்து பார்த்தேன். ஆனால் அப்படி இருந்தும் எனக்கு மாறன் மேலே வந்து அன்பு பாசம் ரொம்ப அதிகம். அதனால தான் என்னமோ தெரியல, அவன் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை வந்து என்னால் மீற முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ வந்து அவன் கூட சேர்ந்து வாழணுமா, எந்த காலத்துலேயும் வந்து அவனை வந்து நீ விட்டு கொடுத்துறாத அப்படின்னு சொல்கிறப்ப, கவலைப்படாதீங்க வள்ளியம்மா, நிச்சயமாக வந்து நான் மாறனை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். இனிமேல் மாறனை வந்து கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் வந்து அவனை சந்தோஷமாக பார்த்துக்க வேண்டியது மட்டும்தான் என்னோட எண்ணம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா நீ வந்து அவனை ஏற்றுக்கிட்டியா அப்படின்னோடனே, தப்பே செய்யாதவனை வந்து இத்தனை நாள் நான் கஷ்டப்படுத்தினதுக்கே என்ன பரிகாரம் செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல. இப்போதைக்கு என்ன வள்ளியம்மா, நான் வந்து இந்த குடும்பம் வந்து பிரிஞ்சிடக்கூடாது, இந்த விஷயம் எல்லாம் வந்து ராமச்சந்திரன் என் அண்ணனுக்கு தெரிஞ்சிட்டா வந்து குடும்பமே பிரிஞ்சு போயிடும், அதனால தான் நான் எல்லாத்தையும் மறைச்சேன், இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு வீரா கிட்ட சொல்கிறப்ப, சேச்சா இவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்படுறப்ப வந்து நான் எதுக்காக சொல்ல போகிறேன், நான் யார்கிட்டேயும் வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியில் காட்டிக்க மாட்டேன். அதே மாதிரி மாறனுக்கு எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து வெளியில் வந்து சொல்லிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிடுறாங்க. சரி நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் நான் என் ரூமுக்கு கிளம்பி போகிறேன், ஆனால் நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு நான் ஒரு உறுதி சொல்கிறேன், இனிமேல் மாறனை வந்து நான் நல்லபடியாக பார்த்துப்பேன், அவனை கைவிட்டுற மாட்டேன் எந்த காலத்துலேயும், அவனை வந்து சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு இந்த ஒரு வார்த்தை போருமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மாறன் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் வீரா வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. மனசுக்குள்ளேயே வந்து நினைக்கிறாங்க, ஏ மாறா, நீ வந்து இந்த அளவுக்கு வந்து உன்னை நான் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து நடந்ததெல்லாம் வந்து வள்ளியம்மா சொன்னது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. முத முதல்ல வீரா வந்து மாறனை வந்து பார்த்தோன்னா அடித்தது, அதுக்கப்புறமா வந்து நீ வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவன் அப்படின்னு சொல்லி அந்த திட்டு திட்டினதில் ஆரம்பித்து, அதுக்கடுத்து மாறன் வந்து தாலி கட்டினதுக்கப்புறமா வீட்டு வாசலில் வந்து நின்று வீரா கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருந்தப்போ வந்து குல்ஃபி சாப்பிட வந்தப்போ மூஞ்சியில் அடித்த மாதிரி கோலமாவை தூக்கி போட்டது, காஃபியை வந்து தட்டி விட்டது, அப்புறம் ஒவ்வொரு விஷயங்களாக வந்து நினச்சி பார்க்குறாங்க. மாறா, உன்னை வந்து நான் எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுத்தியிருக்கேன், அதுவும் மட்டும் இல்லாமல் ஆசையாக நீ வந்து அன்றைக்கி வந்து உங்கள் கிராமத்துக்கு போயிருந்தப்போ பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்தப்போ அதை வந்து உன் கண்ணு முன்னாடியே வந்து தூக்கி வீசி எறிஞ்சு ஒவ்வொருத்தரையும் உன்னை வந்து நீ அன்பாக என் மேலே வந்து அவ்வளோ தூரம் அன்பை வந்து காமிச்சிருக்க, என்ன இடத்துல வந்து வேறு யாராவது இருந்திருந்தால் நிச்சயமாக வந்து என்னை வந்து இவெல்லாம் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு இவளுக்காக இவ்வளோ விஷயம் செஞ்சும் இவன் வந்து நம்ம மேலே வந்து கொஞ்சம் கூட பிரியம் இல்லாமல் இருக்காளேன்னு என்னை வந்து தூக்கி போட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் நீ அப்படியா செஞ்ச? நான் படிக்கணும், நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வந்து மறுபடியும் கூட கொஞ்சம் கூட எவ்வளோ தூரம் திட்டினாலும் மறுபடியும் நீ படித்து பெரிய ஆளாகணும்னு என்னை வந்து படிக்க வைக்கிறதுக்காக நீ முயற்சி செஞ்சது ஒவ்வொரு விஷயங்களும் எனக்காக வந்து பார்த்து பார்த்து என் அண்ணன் எப்படி செய்வானோ அதை விட அதிகமாக ஒரு படி மேலே செஞ்சுருக்க. ஆனால் உன்னை போய் வந்து நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தியிருக்கேனே மாறா, நீ நல்லவன்னு எனக்கு தெரியும். ஆனால் அப்படி தெரிஞ்சிருந்தும் வந்து நீ வந்து உன் குடும்பத்துக்காகவும் உன் அண்ணனுக்காகவும் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து இவ்வளோ தூரம் தியாகம் பண்ணியிருப்பேங்கிற விஷயம் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் பாரேன், நான்லாம் வந்து ஏதோ நல்லது செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லோரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உன் முன்னாடி நான் வந்து நிற்கிறதுக்கு கூட வந்து தகுதியே கிடையாது, நீ வந்து அந்த அளவுக்கு வந்து உயர்ந்தவன் அப்படின்னு உன்னை போய் வந்து கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்னு நினைக்கிறப்ப தான் எனக்கு மனசெல்லாம் வந்து ரொம்ப கவலையாக இருக்குது. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி வந்து அழுதுகிட்டே வந்து மாறன் தலையை தடவி கொடுத்துட்டு பேசுகிறாங்க. இப்போ என்ன முடிஞ்சதை வந்து முடிஞ்சு போயிட்டோம். ஆனால் நிச்சயமாக உனக்காக ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன், இனிமேல் வாழ்க்கையில் வந்து உன்னை சந்தோஷமாக பார்த்துப்பேன். உனக்கு அம்மாவுக்கு அம்மாவாக, மனைவியாக, உனக்கு நல்ல ஃப்ரெண்டாக எப்போவுமே காலத்துக்கும் வந்து நீ உனக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. நான் எந்த அளவுக்கு எனக்கு ஒரு புருஷன் வரணும்னு நினச்சி ஆசைப்பட்டேனோ அதே மாதிரியே நீ இருக்க மாறா. ஆனால் அது இவ்வளோ விஷயங்களும் வந்து எனக்கு தெரிஞ்சிருந்தும் நீ வந்து ஒவ்வொருத்தரையும் பிருந்தா வந்து உன்னை பற்றி சொல்லியிருக்கா. ஆனால் நான் தான் வந்து தேவையில்லாமல் வந்து உன் மேலே எனக்கு வந்து அன்பு பாசம் வந்து காதலாக மாறி இருக்குங்கிறத உணர்ந்ததுக்கப்புறமா உன்னை வந்து அவமானப்படுத்தி உன்கிட்டேருந்து விலகணும்னு ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நான் செஞ்சேன். ஆனால் அப்படி செஞ்சிருந்தும் என்னால் வந்து உன்னை விட்டு பிரிய முடியாத அளவுக்கு நீ வந்து அன்பால் வந்து என்னை வந்து பொறுமையாக உன்னோட வந்து நிதானத்தால் வந்து என்னை ஜெயிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நீ வந்து எல்லாமே வந்து இந்த விஷயத்தை வந்து எதுக்காக வந்து நீ மறைச்ச? உன் குடும்பத்தில் உன் அண்ணனும் வந்து கண்மணியும் வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தானே இவ்வளோ விஷயங்களும் நீ செஞ்ச. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து வெளியில் காட்டிக்காமல் உன்னை வந்து சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து மாறா நீ நிம்மதியாக தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எந்திரிச்சு வராங்க. எழுந்திரிச்சு வந்தோடனே வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, I love you மாறா, எந்த காலத்துலேயும் வந்து உன்னை திரும்பவும் சொல்கிறேன், உனக்கு வந்து ஆதரவாக நிற்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு மறுபடியும் வந்து காதலை சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னு பார்த்தா பேகை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து தேவையான ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து வீரா வந்து பேக் பண்ணி ஒவ்வொன்றா வந்து வச்சிட்ருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து மாறன் கிளம்பி வராங்க. வந்தோடனே வந்து அப்பாடா பரவாயில்ல, இப்போயாவது ரோஷம் வந்துச்சே, நம்ம திட்டின திட்டுக்கு வந்து இவன் நம்மளை விட்டு கிளம்பி அவங்க வீட்டுக்கு போனால் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், இவளுக்கும் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும், அவங்க அம்மா முத்துலட்சுமி கூட இருக்கிறப்ப அத்தை கூட இருந்தால் தான் இவளும் சந்தோஷமாக இருப்பாள் அப்படின்னு நினச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா மாறனோட வந்து ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணுறாங்க.
பேக் பண்ணுறதை பார்த்தோன்னே வந்து என்ன இவன் நம்ம ட்ரெஸ்ஸையும் எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கா, இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா வந்து ஆமாம் எதுக்காக வந்து நீ வந்து கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போகிறதுக்கு எதுக்கு என்னோட ட்ரெஸ்ஸை எடுத்து பேக்கில் வைக்கிற என் பேக்கில் அப்படின்றப்ப, என்னப்பா இது உன் பேக் என் பேக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ட்ரெஸ்ஸை எடுத்து பேக்குள்ளே எதுக்கு வைப்பாங்க, ஓரமாக வைக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டால் என்ன நம்ம ரெண்டு பேரும் வந்து ஜாலியாக டூர் போகிறோம்னு நினப்ப போல் அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து லவ்வோடு வந்து கிண்டல் பண்ணுறாங்க. என்ன நீ இப்படியெல்லாம் வழக்கமாக பேச மாட்டியே அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போகலையா அப்படின்னு, நான் எதுக்கு கோச்சிக்கிட்டு போடணும், நீ தான் என் லவ்வர் ஆச்சே, அதுக்கப்புறமா நான் எதுக்காக வந்து கோச்சிட்டு போடணும் அப்படின்னு. என்னது லவ்வரா, நீ அப்படியெல்லாம் பேசவும் மாட்டேன் நினைக்கவும் மாட்டேன் அப்படிங்கிறப்ப என்ன புதுசாக பேசுகிற அப்படிங்கிறப்ப அது வந்து வீரா தடுமாறிக்கிட்டே க்யூட்டாக வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ என்ன லவ் பண்ணியிருக்க, நான் உன்னை வேணால் லவ் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் நீ என்ன லவ் பண்ணது உண்மை தானே அப்படின்னு கேட்டேன்னா ஆமாம் அப்படின்னு சொல்லி, ஏய் தேவையில்லாமல் நீ குழப்பாத, முதல்ல நடந்த விஷயம் என்ன, எதுக்காக வந்து நீ இப்போ பேக்கில் ட்ரெஸ் வச்ச, என் வீட்டில் நான் எங்கே வேணாலும் பேக் எடுத்து வைப்பேன், நான் கட்டிலுக்கு அடியில் இப்போ தூக்கி போடுறேன் பாரு அப்படின்ட்டு எதுக்காக இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னா, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அதெல்லாம் நீ கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் எல்லாம் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து வீரா போகிறாங்க. இவன் நடவடிக்கையே ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.